ஏங்க, நான் சொல்கிறதையும் கொஞ்சம் கேளுங்க. நம்ம வாழ்க்கையில் நிறையா மனுஷங்களை வந்து நம்ம சந்திச்சிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாக நம்ம கூடயே இருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம தான் நினச்சிட்ருப்போம் அவங்க நம்மளுக்கு வந்து ரொம்ப உண்மையாக இருக்காங்க, நம்மளுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்னு நாம தான் நினச்சிட்ருப்போம். எப்படி ஒரு முட்டாள் மாதிரி. ஆனால் அவங்க வந்து அவங்க காரியம் ஆகிறதுக்காக நம்மளை கூட வச்சிட்ருக்காங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு வேலையாகணும்னா நம்மக்கிட்ட சிரித்து சிரித்து பேசுவாங்க. ஆனால் நம்ம தான் எல்லாத்தையும் உண்மைன்னு நினச்சிட்டு அப்படியே அறிவை மங்க விட்டுட்டு அவங்க கூடயே இருப்போம் பார்த்துக்கோங்க. அப்படியே இந்த டிவி ரிமோட்டை பட்டன் அமுத்துனா எப்படி சேஞ்ச் ஆகும் சேனல், அதே மாதிரி தாங்க நம்ம கூட இருக்கிறப்ப அப்படியே சிரிச்சுட்டே இருப்பாங்க. நம்ம அப்படியே இந்த சைடு திரும்பினோடனே அப்படியே டோட்டலாக மூஞ்சியெல்லாம் அப்படியே சேஞ்ச் ஆயிருங்க. நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் நம்மளை புகழ்ந்து பேசுவாங்க. நம்ம கிட்டால போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளையவே கழுவி கழுவி ஊற்றுவாங்க பார்த்துக்கோங்க. அதனால தான் சொல்கிறேன், யார்கிட்ட பழகுனாலும் அளவோடு பழகுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த காலத்துலலாம் பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுங்களா, அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்ட்டு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா இப்போ உள்ள வரைக்குமே அந்த இது வந்து நம்மளுக்கு பொருத்தமாக தாங்க இருக்கும். அதனால் யாராக இருந்தாலும் தொட்டுக்க தொடச்சிக்கன்ற மாதிரி பழகிக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் கிட்டையே சேர்த்திக்காதீங்க பார்த்துக்கோங்க. அவங்களால உங்களுக்கு என்ன ஆக போகுது, ஒரு காசுக்கு ஆக மாட்டாங்க. அதனால் அவங்கள விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறதே நல்லது. நீங்கள் உண்டு, நான் உங்கள் வேலை உண்டுன்ட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே மாரி எல்லாத்துலேயும் விட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தான் வந்து ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருப்போம் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் சொன்னது எல்லாத்துக்கும் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.